அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் எழுதிய திருமுகங்கள் என்ற தலைப்பில் பெருமான் எழுதிய திருமுகங்களை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். திருமுகம் 28, திரு அருட்பா அச்சேறுதல். திரு அருட்பா அதை முதல் 4 திருமுறைகள் அவர் ரத்தன முதலியார் அவர்கள் அந்த உணவு அருந்தாமல் இருந்து அதை அனுப்பி வைக்கணும்னு சொல்லி கேட்டுட்டு அந்த 4 திருமுறைகளில் வள்ளற்பெருமான் அச்சு புஸ்தகமாக அச்சடிக்கிறதுக்கு அனுமதிக்கிறார். திருமுகம் 28, திருவருட்பா அச்சேறுதல். கல்வி கேள்விகளால் அன்பு அறிவு ஒழுக்கங்களாலும் சிறந்த தங்களுக்கு சிவ அனுக்கிரகத்தால் தீர்க்காயுளும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாக. தாங்கள் அனுப்பிய பங்கிக்கட்டும் தபாலும் வந்து சேர்ந்தன. தாங்கள் சிவத்தியான சகிதராய் வரவுக்கு தக்க செலவு செய்து கொண்டு தேகத்திற்கு திடம் உண்டாகும்படி உபசரித்து கொண்டு ஜாக்கிரதையோடு இருக்க வேண்டும். படிப்பிக்கின்ற விஷயத்தில் அதிக அதிக்கிரம பிரயாசை எடுத்துக்கொள்ளப்படாது. தங்களுக்கு இருக்கும் கடனை குறித்து அணுவளவும் அஞ்சக்கூடாது. நான் வைகாசி மாத கடைசியில் அவசியம் அவ்விடம் வருகிறேன். இது நிச்சயம். இவ்விடத்தில் நாயக்கர் சேமமாக இருக்கிறார். ஆயினும் அவருக்கு இவ்விடத்திலும் நிம்மதி இல்லை. அன்றி ஒற்றியூர் பாடல்களையும் மற்றவைகளையும் அச்சிடத் தொடங்குகின்றதாய் கேள்விப்படுகின்றேன். அவைகளை தற்காலம் நிறுத்தி வைத்தால் நான் அவ்விடம் வந்தவுடன் இவ்விடத்தில் இருக்கின்ற இன்னும் சில பாடல்களையும் சேர்த்து அச்சிட்டு கொள்ளலாம். பின்பு தங்கள் இஷ்டம். நமது சிநேகிதர் மகாஸ்ரீ வேலு முதலியார் அவர்களுக்கு இதை தெரியப்படுத்துவீர்களாக. தங்கள் குடும்ப சேமமும் சுந்தரம்மாள், அதாவது வள்ளற்பெருமானுடைய மூத்த இரண்டாவது அக்காள் சுந்தரம்மாள் புருஷர் சுந்தரப்பிள்ளை முதலியானவர்களுடைய சேமமும் மற்ற சிநேகர் முதலானோர் சேமமும் தெரிவிப்பீர்களாக. எனக்கு சவகாசம் இல்லாமையால் இம்மட்டில் நிறுத்தினேன். சிரஞ்சீவி சிரஞ்சீவி. Chidambaram Ramalingam. இந்த கடிதம் தங்கள் மட்டில் வேலு முதலியார் மட்டில் வழங்க வேண்டும். நாயக்கர் வந்த நாள் தொட்டு தேக அசௌக்கியத்தோடு இருக்கிறார்கள். இது சென்னப்பட்டணம் ராயல் ஹோட்டல் மகாஸ்ரீ வேலு முதலியார் அவர்கள் மேல் விலாசம் பார்வையிட்டு ஏழு கிணற்றுக்கு அடுத்த வீராசாமி பிள்ளை தெருவில் ஸ்ரீ ரத்ன முதலியார் அவர்களிடம் சேர்ப்பிக்க கோருகின்றேன் என்று நிறைவு செய்துள்ளார்கள். அடுத்த திருமுகம் 29 ஆரவாரத்திற்கு அடுத்த பெயர் 28/3/1866 தேதியிட்டு எழுத திருமுகம். அன்புள்ள தங்கட்கு சிவகடாட்சத்தால் தீர்க்காயுளும் திட தேகமும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாக. தாங்கள் வரைந்து விடுத்த கடிதமும் பாடல்களும் 2 தினத்திற்கு முன் என்னிடம் சேர்ந்தன. இன்று குறை நிரம்ப பெற்றன கொள்க. அன்றி நான் இத்திசைக்கண் வந்தபின் இங்கனமிருந்து தங்களிடத்திற் போந்த சில பாடல்களில் ஒன்றும் வெளிப்படாது இருத்தல் வேண்டும். என்ன என்றால், நான் இங்கனம் வந்த பின்னர் சிதம்பர விஷயத்தில் தோத்திர மாலைகளும் சாத்திர மாலைகளுமாக சுமார் 200 மாலைகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அவைகளில் வெளிப்படும் போது வெளிப்படுத்தி கொள்ளலாம். இது நிற்க, முன்னோர் கடிதத்தினால் குறித்த பாயிரத்தை இன்னும் சில தினம் சென்ற பின்னர் அனுப்புகிறேன். தற்காலம் என் நினைவு விடிதற்கு இல்லாமையால் தாங்கள் தேகத்தை ஜாக்கிரதையாக பாராட்டி கொண்டு வர வேண்டும். நமது அன்பர் வேலு முதலியார், ஸ்ரீ செல்வராய முதலியார் முதலானவர்களுக்கும் நான் அவசியம் 2 மாதத்தில் அவ்விடம் வருவதாக குறிப்பித்தல் வேண்டும். நாயக்கர் சாமிக்கு பித்த விசேஷத்தால் சிறிது குணம் விகற்பித்து அடிக்கடி சொல்லாமற் போவதும் பின்பு வருவதுமாக இருக்கின்றார். இது நிற்க, தே ஆறுமுகப்பிள்ளை அவர்களுக்கும் சுந்தரம்மாளுக்கும் இன்னும் ஒரு மாதம் சென்ற பின்னர் நான் சொன்னபடி செய்விப்பதாக தெரியப்படுத்த வேண்டும். அன்றியும் சௌ விசாலாட்சி அம்மையும் அவர் புருஷனும் இவ்விடத்தில் நேர்ந்த சொல் வரும்படி போதாமை என்று சுமார் 20 நாள்களுக்கு முன்னரே இவ்விடம் பிரயாணப்பட்டு அவ்விடம் வந்தார்கள். இது நிற்க, ராமலிங்கசாமி என்று வழங்குவிப்பது என் சம்மதமன்று. என்னை ஆரவாரத்திற்கு அடுத்த பெயராக தோன்றுதலில் இனி அங்கனம் வழங்காமை வேண்டும். ஜீவகாருண்யமும் சிவானுபவமும் அன்றி மற்றவைகளை மனத்தில் கண் மதியாதிருக்க வேண்டும். சிரஞ்சீவி சிரஞ்சீவி. குரோதன வருடம் பங்குனி மாதம் 17ஆம் தேதி இங்கனம் Chidambaram Ramalingam என்று நிறைவு செய்துள்ளார்கள்.
அடுத்ததாக திருமுகம் 30, பசித்தாரது பசி நீக்கலே பெரும் செயல். 19/4/1866 எழுதிய கடிதம். அருட்குணங்கள் அனைத்தும் அமைந்த என் நற்றுணையாய் விளங்கிய தங்கட்கு சிவகடாட்சத்தால் தீர்க்காயுளும் திட தேகமும் சகல சம்பத்தும் மேன்மேல் விளைக. வரைந்து விடுத்த நல் வாசகத்தை கண்ணுற்று அறிந்தனன். குடும்பகோசம், பொது வேதம், மெய்மொழி பொருள் விளக்கம், சன்மார்க்க விளக்கம் என்பவைகளை நூதனமாக ஏற்படுத்த கருதியபடி வரையாக கடித புத்தகம் மூன்று என்னிடத்தில் இருக்கின்றன. அவை அமையும். ஆகலில் அது விடயத்தில் உளத்தல் வேண்டாம். நான் வருமதி கடையில் அங்கனம் போது தற்குளங்கொண்டிருக்கின்றன. இஃது உபாயம் அன்று உண்மை. இது உபாயம் அன்று உண்மை. அருநெறி செல்வோர்க்கு அச்சுறுத்தத்தக்க வெவ்வைய பருவத்தின்கண் வான்பயலறியா வன்னெறிப்பட்டு மெய்வருத்தங் கோடல் ஒன்றோ. எவ்வகையானும் கலைகளின் இன்றி பசித்தாரது பசி நீக்குதற் பொருட்டே திருவருளால் கிடைக்கும் பொருள் கருவியை அங்கனம் செலுத்தல் இன்றி இங்கனம் செலுத்தும் வெறும் செயல்பாட்டிற்கு ஒருபடும் குறைமையும் கோடற்கு இடனாம். ஆகலில் இது விஷயத்தில் துணிந்துரைத்தற்கு சித்தமும் நாவும் செல்வன அல்ல. முன் குறித்தபடி வரற்கு தடை நேரின் அன்று துணிந்து வரைவல். இது என் கருத்து. பின்னர் தங்கள் கருத்தின்படி செய்க. இஃது உலகியற் பிழைத்த சிலருக்கு வரைதல் போல வரைந்தது அன்று, உள்ளமொத்து வரைந்தது என்க. இதனை தமது உள்ளன்பர் செல்வராய முதலியார் அவர்களுக்கும் குறிக்க. என்னையன்றி தன்னையும் கருதார் அன்றி பொன்னையும் கருதார் என்று கருதப்படும் அன்பர் வேலு முதலியாருக்கு ஓர் உத்திர கடிதம் வரைந்தனன். தாங்கள் எனக்கு இருமையும் தொடர்ந்த துணைவராக நினைக்கின்றேன். அன்றி வேறென்ன நினைப்பேன்? தங்களுக்கு அன்றியும் நமது செல்வராய முதலியார் அவர்கட்கும் கடன் இருந்தால் திருவருளால் நீங்கிவிடும். அது குறித்து சலிக்க வேண்டாம் என்று குறிக்க. நாயக்கர் சாமி என்பவர் தற்காலம் இவ்வுலகில் இருக்கின்ற தான் தோன்றி சாமிகளில் தலைநின்ற சாமி என்க. என்னை அறிய வேண்டுவனவற்றை அறிய முயலாமையோடு பித்தமயக்கால் மனம் சென்ற வழி சென்று பித்தச்சாமி என்னும் விசேட பேரொன்று மிகையாக கொண்டிருக்கின்றனர். ஆகலில் சூழும் வண்ணம் சூழ்க. அன்றி சிவசிந்தனையும் ஜீவகருணையும் கைவிடாது ஓங்குக. வேறு விடயங்களை சந்தி செய்யும் பந்த சந்தி சக்தியாலே மாறாது விழித்திருக்க சுபம் பெறுக.
அச்சய வருடம் சித்திரை மாதம் 8ஆம் தேதி இங்கனம் Chidambaram Ramalingam. இது சென்னப்பட்டணம் ராயர் ஹோட்டல் ஸ்ரீ வேலு முதலியார் அவர்கள் மேல் விலாசத்தில் பார்வையிட்டு ஏழு கிணற்றுக்கடுத்த வீராசாமி பிள்ளை வீதியில் ஸ்ரீ ரத்தன முதலியார் அவர்கள் சமூகத்திற்கு தயவு செய்விக்க சுபம் என்று இதை நிறைவு செய்துள்ளார்கள். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்துள்ளோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.